இந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத பாரதிய ஜனதா இன்னைக்கு சார்லஸை தூண்டிவிட்டு அதை பின்னால் இருந்து இயக்கக்கூடிய தலைவர் பெருமக்களில் ஒருவர் ஆதவ் அர்ஜுனா. அவரை நீ காயடி, இல்லைன்னா உன் வீட்டில் ரைடு விடுங்க.
பிஜேபி தூண்டுதல தான் இப்போ ஜோ சார்லஸ் பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஆதவ் அர்ஜுனா அந்த வீட்டில் பொண்ணெடுத்தாருங்கிறதுக்காக வந்து குற்றவாளியா நீ காட்ட முடியுமா?
எப்படி சார்?
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனா என்கிற ஆளுமையை இனிமேல் எந்த கொம்பனாலும் அவருடைய தகுதியை குறைத்து மதிப்பிட முடியும்.
இல்லை சார், ஆதவ் அர்ஜுனா விஜயை தூக்கி சாப்பிட்றாரு அப்படிலாம் சொல்றாருல்ல.
அவர் அதெல்லாம் சும்மா. திமுக தான் ஆதவ் அர்ஜுனா பேரை களங்கப்படுத்துவதற்கு மார்ட்டின் குடும்பத்தை அன்னைக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கு.
குடும்பமே வந்து இன்னைக்கு எதிர்ப்பா நிற்கிது திரு ஆதவ் அர்ஜுனாவுக்கு. ஆனா நீங்க வந்து ஆதவ் அர்ஜுனா முட்டு கொடுக்குறீங்களே, எப்படி சார்?
இது முட்டு கொடுப்பது இந்த தேசத்தை ஆண்டுட்டிய இன்னமும் ஆளணும்னு துடிக்கிறீங்க. அது யார் இடையூறு வந்தாலும் உடனே ஏ டீமு பி டீமுன்னு பேசுறீங்க.
இப்போ விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனா தேவைப்படுறாரு.
கண்டிப்பாக தேவைப்படுவார். ஏன் கட்சிக்கே தேவைப்படுவார். என்னப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன? இப்போ அரசியலில் அன்னைக்கு திமுகவிற்கு கருப்பு சிவப்பாவது தேவைப்பட்டது விஜய்கிட்ட.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மார்டின் அவருடைய ஃபேமிலியில் இன்னைக்கு புதுசாக ஒரு பூகம்பம் அடிச்சிருக்கு. அவருடைய மகன் ஜோ சார்லஸ் மார்டின் அவர்கள் இன்னைக்கு அவருடைய மைத்துனர் மீது, ஆதவ் அர்ஜுனா மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதாவது ஆரம்பத்தில் ஏப்ரலே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, விஜய் அவர்கள் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும், ஆதவ் அர்ஜுனா இங்கே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அவரை பற்றி தான் ஒரு நேர்காணல் போயிட்டு இருக்கு. எப்படி திமுக இருந்து விரட்டப்பட்டாரோ, அதுக்கப்புறம் விசிகால இருந்து விரட்டப்பட்டாரோ, இப்போ வந்து தாவேக்கால வந்திருக்காரு. இதனால விஜய்க்கு ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நேர்காணல் கொடுத்துருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சோ சார்லஸ் இதுவரை கட்சிகளுக்கு மட்டுமே 1368 கோடி வாரி இறைத்திருக்கிறார்கள்
தேர்தல் நிதியா
தேர்தல் நிதியாக. 19,000 கோடி வருமானம் என்று சொல்லுகிறார்கள் ஆண்டுக்கு.
ஆண்டுக்கு?
ஆனால் அது அல்ல, 24,000 கோடி வரவு வருகிறது. நம்மளுக்கெல்லாம் செத்தா ஒரு கோடியை கொண்டாந்து போடுவாங்க,
ஆமா, அதுக்கே காசு இருக்காது.
பிறந்தா ஒரு கோடி துணின்னு காடா துணியை வாங்கியாந்து கட்டி விடுவானுங்க. இதுதான் நம்ம பார்த்த கோடி. இவங்கெல்லாம் வந்து பணத்தால் பார்க்கிற கோடி. அவர் சொல்கிறார், விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்கு அப்படிங்கிறார்.
நாட்டுக்கு
விழுந்தால் வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்கு. இந்த மாதிரி கட்சிகளுக்கு தேர்தல் நிதி.
தேர்தல் நிதியா? ஓ, இதை தான் சொல்லியிருப்பாரோ?
ஆமாம். இப்போ என்னென்னா, எத்தனை ஏழை பாழைகள் நடு ரோட்டில் தாங்க
லட்சக்கணக்கில் சார் இத்தனை தாய்மார்கள் தாலி எடுத்தாங்க.
பசி கொடுமையில் சாகிறான், பட்டினி சாவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவனவன் சுருட்டி கொள்வதிலேயே கவனமாக இருக்கிறார்கள்.
நான் ஒரு லாட்டரி அதிபர் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட மாநிலங்களை தாண்டி லாட்டரி விற்கிறாங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த மாநில அரசு, அரசால் அங்கீகரிக்கப்படாத மாநிலங்களில் கள்ளத்தனமாக லாட்டரி விற்கப்படுகிறது, சுரண்டலுங்கிற பேர்.
ஆமா.
இப்போ 3ஆம் நம்பர் லாட்டரின்ட்டான், அதுக்கும் மறைமுகமாக விற்காத மாநிலங்களில் விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கு. இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் லாட்டரிக்கு தடை. அது எதுக்கு தெரியுமில்ல?
வருமானத்துக்காக அப்படி
வருமானத்துக்காக தடைங்கிற பேரில் 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் லாட்டரியை விற்று போலீஸ் காசு பார்க்குறான்.
உண்மைதான்.
எந்த தெருவில் விற்கலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுக்குள்ள? அப்போ அந்த வருமானங்கள் எங்கே போகுது, யாருக்கு போகுது? அவர் சொல்கிறாரு சார்லஸ் மார்ட்டின். பத்திரிகையாளர் எதிர்கேள்வி கேட்குறாரு. ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் பேசுகிறாங்கிறது நல்லாவே தெரியுது. பலாயிரம் குடும்பங்கள் இதனால் சீரழிந்திருக்கிறது, பலாயிரம் குடும்பங்கள் தற்கொலை செய்திருக்கிறது.
பல லட்சம் குடும்பங்கள்.
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ 4 லட்சம் 5 லட்சம் குடும்பங்கள் கோடீஸ்வரனாக வாழ்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்கன்னா, இப்போ செத்த ஏழையினுடைய நிலைப்பாடு, எத்தனை கனவுகளை சுமந்து அவன் 6 ரூபாய்க்கு கொடுத்து அந்த லாட்டரி வாங்கியிருப்பான். 6 ரூபாய் என்பது சாதாரண விடயம். ஆனால் அவன் 100 லாட்டரி வாங்குறான் ஒரு நாளைக்கு.
ஆமா.
600 ரூபாய்க்கு லாட்டரி வாங்கினதுடைய விளைவு தான் அவன் இன்னைக்கு செத்து போகிறான். அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அம்மா பாரதிய ஜனதா, நீங்கள் ஏதோ தனி கட்சிங்கிறீங்க, அப்புறம் உருட்டுறீங்க. அவங்க தம்பி வந்து நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்தவர். அவர் அதுக்கப்புறம் வந்து மே 17 இயக்கத்துக்கு வந்தவர். பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாத காலம் வந்து கைதாகி மக்களுக்கான வேலைகளை செய்யும்போது கைதாகி சிறையில் இருந்தவர். உண்மையிலேயே அவங்கெல்லாம் நம்ம பாராட்ட வேண்டிய இடம் தான். ஏன்னா மக்களுக்காக இவ்வளோ பெரிய கோடிகளை பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் வெளியில் வந்து போராடுவான் அப்படிங்கிறதே பெரிய விடயம். போராடி இருக்கிறான். தான் அடித்த பணத்தை அல்லது கொள்ளை, இது கொள்ளை தான், இந்த ஏழைகளின் கொள்ளை பணத்தை இவர்கள் மூடி மறைப்பதற்காக ஆளுக்கு ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா எப்படி அந்த குடும்பமாக இருக்க முடியும்? அவர் குடும்பம் தனி. ஷேரிங்கில் வந்து பிரச்சனை, அதனால தான் நாங்கள் வந்து அது வந்து எங்கள் அப்பா அந்த ஷேரிங்கை தரலைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டார், காசை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டார், பிரித்து கொடுத்துட்டாரு.
பிரிச்சு கொடுத்துட்டாரு.
அதெல்லாம் பேசுகிறாங்க இன்றைக்கி. ஆதவ் அர்ஜுனா சிறிய வயதிலேயே பெற்றோர்களை இழந்து தாய்மாமன் வீட்டில் படித்து ஆளாகி விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொண்டு நேரு ஸ்டேடியத்திலேயே தங்கி படித்து பண்பட்டு வளர்ந்து இன்றைக்கு அகில இந்தியனுடைய கூடைப்பந்து சம்மேளனத்தின் தலைவர்.
தமிழ்நாடு மற்றும் இந்திய அணியின் கேப்டன். அவர் அந்த இடத்தை அடைவதற்கு எவ்வளவு உங்கள் மாதிரி லாட்ரி விற்று வந்தவரா, ஏழை பாளையில் அடித்து வளர்ந்தவரா? போது இருக்கணும் தனியாக போய்
இல்லை, அவரே சொல்றாருல்ல, இப்போ அவருடைய மச்சானே சொல்றாருல்ல, ஷேரை கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்டோம், பிரித்து கொடுத்து வேணாம் சொல்லிட்டோம் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, எனக்கும் எங்கள் அப்பாவுக்குமே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டாரு. அதே மாதிரி தான் திமுகவில் இருக்கும்போது முதல்வருக்கும் அவருடைய மருமகனுக்கும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டாரு. அதே மாதிரி இப்போ விசிகல இருக்கும்போது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணாரு. இப்போ விஜய் நோக்கி போயிருக்காரு. விஜய் ரொம்ப ஆபத்தா இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு.
இல்லை, நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் விசிகாவில் அவர் இருக்கும்போது பார்த்தேன். விசிகாவில் அவர் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தவில்லை. திமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்தினாராங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர். அவர் ஒரு இயக்கத்துக்கு கூப்பிட்டா சில லட்சங்களை பேசிக்கிட்டோ அல்லது ஒரு சில கோடிகளை பேசிக்கிட்டோ வேலை செய்வாங்க. அதில் நூற்றுக்கணக்கான பேர் நிருபர்கள் என்கிற பேரில் வேலை செய்வாங்க. அது வந்து வேலை திட்டம். இப்போ விடுதலை சிறுத்தைகளில் துணை பொதுச் செயலாளராக அவர் வந்ததுக்கு பிறகு மிகச்சிறந்த களப்பணிகள். பேசிக்காக வந்து எப்படி கொண்டு போனாங்கன்னா ஒரு டிஜிட்டல் முறையில் கொண்டு போய் நிறுத்தினார். தெரியுமில்ல உங்களுக்கு? அது
இல்லை, அதற்கு முன்னாடியே விசிகா சரியா செயல்படலைங்கிறீங்களா அப்படி சார்?
செயல்பட்டது. இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு டிஜிட்டல் முறையில் கட்சியை கொண்டு போய் சேர்த்த பெருமை ஆதவ் அர்ஜுனாவுக்கு உண்டு. விசிகாவில் அவர் என்னத்தை பெருசாக பேசிவிட்டாருன்னு விசிகாவில் இருக்கலாம் அஞ்சு குஞ்சுகள்லாம் அப்படியே அலர்ச்சி.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, சரிதான்.
இது கேட்டது தப்பா? நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கிறீங்களா ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும். இதைத்தானே அவர் 6 மாதத்துக்கு முன்னாடி கேட்டார்.
அப்புறம் ஏன் அவ்வளோ எதிர்ப்பு சார்?
என்னென்னா மாற்று சமூகத்திலேருந்து வந்திருக்கிறாரு, வந்தால் தலைமை பண்பை நாளைக்கு இவன் பிடிச்சிக்கிட்டான்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த பிற்போக்கு சிந்தனையுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லக்கூடிய சில தருதலைகள்லாம் இருக்காங்க விசிகாவில். அவங்க பண்ண வேலை தான்.
இல்லை, அதுதான் வேலையா? இல்லை வந்து திமுக எதிர்ப்பு அதிகமாயிடுச்சா விசிகாவுக்கு?
இல்லை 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 இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா,
எப்படி சார்? ஏன் என்னை விட்டு பிரிஞ்சு வந்த ஆளுக்கு நீ ஏன் பொறுப்பு கொடுக்குற, பதவி கொடுக்குற?
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, அதனுடைய பலனை விசிகா விரைவில் அனுபவிக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மன்னராட்சி முறை நடக்கிறது என்று பேசியதில் உங்களுக்கு ஏன் குடையுது? இப்போ நேற்றைய முன்தினம் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்கிற அந்த பாடலை மையமாக வைத்து ஒரு வரியை அவர் எழுதுகிறார். பவள விழா பாப்பா, பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னு ஒரு அழிவு திருவிழாவில் பேசின உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார்ல, தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும், துணை முதல்வராக இருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்காரு.
அப்படியான ஏழைகள் கேட்பாங்க, புரியுதுங்களா? அதுக்கு அவர் இந்த மாதிரி ட்வீட் போட்டார். அதுக்கு திமுக காரனுக்கு எவனுக்கும் கோபம் இல்லை. விசிகாவில் இருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கிறார், திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றவர், தெரியுமில்ல உங்களுக்கு?
திருப்பூர், ஆமாம்.
அவர் அப்படியே குதிக்கிறார், குழந்தைகளை கொல்லாதே பாப்பா அப்படி இப்படிலாம் எழுதுறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, திமுக காரனுக்கு எவனுக்கும் கோவம் இல்லை திமுக திட்டுனா, உதயநிதி திட்டுனா. ஏன் எஸ்எஸ் பாலாஜிக்கு கோவம் வரும்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க குடும்பமே திமுக, அவர் மட்டும்தான் விசிகா. அப்போ அது என்ன அர்த்தம் தெரியுமா? பதவி சுகபோகத்திற்காக வந்தவர் வரலாம். விசிகாவுக்கு போனால் நம்மளுக்கு பதவி எளிமையாக கிடச்சிடும், மாற்று சமூகத்திலேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற. உனக்கு உதயநிதியை பற்றி
இல்ல அதே சிந்தனையோட தான் ஆதவ் அர்ஜுனா போயிருப்பாரு சார்.
அப்படியெல்லாம் போயிருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் அவர் வீட்டுக்கு போனாலும் அம்பேத்கர் படத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகணும். அவருடைய அலுவலகம் போனாலும் அம்பேத்கர் சிலையை தாட்டி தான் நீங்கள் அலுவலகத்துக்குள்ளே போகணும். அவர் உண்மையான அம்பேத்கரிஸ்ட். நீங்கள் தாவேக்கானுடைய அந்த நீங்கள் கொள்கை முழக்கத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதெல்லாம் நீங்கள் கவினை வந்து ஒரு தமிழராக பார்க்குறோம். நாங்கள் வந்து இப்போ தவெக வந்து அவரை வந்து ஒரு சாதியாக பார்க்கல. நீங்கள் வெட்டினவனும் தமிழன், வெட்டுப்பட்டவனும் தமிழன், அப்படி தான் தவெக பார்க்குது.
ஒரு புதுசா ஒரு கட்சி தொடங்கி இருக்கவர் அவருடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. என்னை போன்ற ஆட்களுக்கு விஜய் அடுத்து என்ன போடுவாரு, என்ன 2026 என்ன பண்ணுவாருன்னு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும்போது இந்த கேள்வி வைக்கத்தானே சார் செய்ய முடியும்.
முதலமைச்சர் போனாரா? ஏன் கேள்வி கேட்கல? துணை முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஏன் போகலை?
நேரடியாக அவர் தலைமைச் செயலகத்தை கூட்டி வந்து பார்த்தாரா சார்?
ரொம்ப பெரிய வரலாற்று சாதனை அது. மன்னிக்க முடியாத பெரும் குற்றம் இங்கே நடந்துருச்சு. அதை மறைக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஆறுதல் படுத்துகிற மாதிரி. இது அதுக்கப்புறம் பேசியிருப்பீங்களா ஒரு வார்த்தை? கவின் கொலை வழக்கை நடத்துவதே ஆதவ் அர்ஜுனா. அது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல? பேசாமல் இருங்க.
அப்படிங்களா சார்? அவர் தான் நடத்திட்டு இருக்காரா?
அவர் தான் நடத்திட்டு இருக்கிறாரு. வேங்கைவயல் பிரச்சனை வழக்கை யார் நடத்தி கொண்டிருக்கிறது? ஆதவ் அர்ஜுனா தான் நடத்திட்டு இருக்கா. தமிழக வெற்றி கழகம் தான் நடத்திக்கிட்டு இருக்கு. அது தெரியுமா? அதை பற்றி யாருமே பேச மறுக்கிற இந்த நாட்டில் கவின் படுகொலைக்கு போகலை. கவின் தமிழன் அப்படி தான் தவெக பார்க்கு. நீங்கள் சாதியை பார்த்தா அது நாங்கள் பொறுப்பு இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற மாபெரும் வள்ளுவ தத்துவத்தை தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு தனியொரு மாபெரும் புரட்சி இயக்கமாக தமிழ்நாட்டில் தலை தூக்கி நிற்குது. ஒவ்வொரு மரணத்துக்கும் போயிட்டு இருந்தால் கட்சி நடத்த முடியாது, குடும்பம் நடத்த முடியாது. தினந்தோறும் படுகொலைகள் இந்த ஆட்சியில். நான் வேங்கைவயல் பிரச்சனையில் ஒரே ஒரு செய்தி, அந்த வழக்கை இன்றைக்கும் பாப்பா மோகனை வைத்து இந்த வழக்கை துல்லியமாக கொண்டு போகிற மாபெரும் இயக்கமாக, மக்கள் சக்தி இயக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிற தவெகவும் பொறுப்பெடுத்திருக்காங்க. எத்தனை கட்சி பொறுப்பெடுத்துச்சு? விசிகாவும் பொறுப்பெடுத்திருக்கு, அதை பாராட்டுறோம். விசிகாவுடைய வழக்கறிஞர்கள் அங்கே போராடிக்கிட்டு நிற்கிறாங்க அந்த வழக்குக்காக. நான் என்ன கேட்குறேன்னா, எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் எல்லாவற்றுக்கும் போராடுகிறார். இப்போ விரைவில் கூட ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். தமிழக அரசே காவல்துறைன்னு போடுறார். ஏன் திமுக அரசே காவல்துறைன்னு போட மாட்டேங்கிறாரு சொல்லுங்க? ஸ்டாலின் அரசுன்னு ஏன் போடலை? அப்போ ஸ்டாலின் எவ்வளவு பிழைகள் செய்தாலும் தமிழக அரசுங்கிற போர்வையில் நீங்கள் பழியை போட்டு ஸ்டாலினை காப்பாற்றிட்டு இருக்கிற வேலையை தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அது எந்த விதத்தில் நியாயம்னு நான் கேட்குறேன்.
இல்ல தமிழக அரசுங்கிற திமுக அரசு தானே சார் குறிக்குது.
நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ ஐயா அதை திமுகன்னு போடுங்க, ஏன் போட மாட்டேங்கிறீங்க? கட்சிக்கு அவப்பெயரை பாதுகாக்கிறீங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்றைக்கு ஒரு நேர்மையான அரசியலை கையில் எடுத்துக்கிட்டு தூய்மையோடு தமிழக வெற்றி கழகத்தை வழிநடத்துகிற ஒரு பொறுப்புள்ள தலைவராக வளர்ந்து போயிட்டுருக்கிறார்.
ஆதவ் அர்ஜுனா விஷயத்துக்கு வரும்.
இந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத பாரதிய ஜனதா இன்னைக்கு சார்லஸை தூண்டி விட்டு ஏதாவது ஒன்று கொடு, ஏதாவது ஒன்று செய்யணும்.
இல்லை, எதுக்கு சார் தூண்டி விடணும்? தன்னுடைய குடும்ப மாப்பிள்ளை அவரை வந்து ஏன் அவர் அசிங்கப்படுத்த தேவையான்னா?
ஏன்னா அவங்க பலாயிரம் கோடியை பாதுகாக்கணும்னா பாரதிய ஜனதாவில் இருந்தால் தான் பாதுகாக்க முடியும். காங்கிரஸில் இருந்தால் பாதுகாக்க முடியுமா? அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குன்னு நான் கேட்குறேன். மார்ட்டின் அவங்க கிறித்துவ குடும்பம், அவங்களுக்கு என்ன வந்து பாரதிய ஜனதாவிலேருந்து அங்கே பாதுகாப்பு கிடச்சிருக்கு சொல்லுங்கள்? காங்கிரஸ் பாதுகாப்பு கொடுக்குமா? அதனால் அவங்க போகலை, பாரதிய ஜனதாவில் இருக்கிறாங்க. இங்கே தமிழக வெற்றி கழகம் பாரதிய ஜனதாவை எதிரியாகவே பார்க்கிறது. அதை பின்னால் இருந்து இயக்கக்கூடிய தலைவர் பெருமக்களில் ஒருவர் ஆதவ் அர்ஜுனா. அவரை நீ காயடி, இல்லைன்னா உன் வீட்டில் ரைடு விடுவேன், உன்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்குவேன் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கக்கூடாது?
அப்போ பிஜேபி தூண்டுதல தான் இப்போ ஜோ சார்லஸ் பேசியிருக்காரு எப்படி சார்?
ஆமாம், ஆமாம். நான் என்ன
இல்லை, அவர் முதல்ல தவெக போகும்போதே அவர் ட்வீட் போட்டிருக்காரு சார், விஜய்க்கு பெரிய ஆபத்து இருக்கு ஆதவ அர்ஜுனால அப்படின்னா.
என்ன என்ன ஆபத்து இருக்கு ஏங்க போடத்தான். நல்லா கேட்டுக்குங்க. இந்த இடத்துல மைத்துனர் முக்கியமாக பணம் முக்கியமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மைத்துனரை விட பணம் தான் பெரியது. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் சார்லஸ் பேசுகிறார்.
இன்னைக்கு தவெகவுக்கு எதிரான வந்து இப்போ கூட்டணி கட்சி வச்சா 2026 தேர்தலில் விஜய்க்கு நல்ல ஒரு இது இருக்கு, கூட்டணியே சேரக்கூடாது, அப்ப தனித்து நின்னாதான் திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் ஜோ மார்ட்டினே வைக்கிறார் சார். ஜோ சார்லஸே வைக்கிறார்ல.
இதெல்லாம் என்னங்க அரசியல்? இது என்ன அரசியல்? இப்போ காங்கிரஸ் வந்துருச்சு, அப்போ என்ன பேசுவீங்க நீங்கள்?
யார் கூட
தவெக கூட வரப்போகுது, அது உறுதி.
கன்ஃபார்மா சார்?
அப்போ என்ன பண்ணுவீங்க?
ஸோ அதனால தான் தனித்து நிற்கிறாங்களா எப்படி சார்? காங்கிரஸ் கூட்டணியோட இணைய
ஏங்க தவெக தலைமை விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று வர இருப்பதாக செய்தி வந்தால் வரவேற்போம். தலைவரே சொல்லிட்டாங்க, யார் வேண்டாலும் வேண்டுமானாலும் வரலாம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு அறிவிச்சிட்டாரு. அப்புறம் என்ன?
ஒரு தேசிய கட்சி வந்து ஒரு வருடம் கட்சி ஆரம்பிச்சவருடைய எப்படி சார் தலைமை ஏற்று கூட்டணி வைக்க முடியுமா
நான் காங்கிரஸுக்கு என்ன இங்கே பெரிய செல்வாக்கு மலிஞ்சு கிடக்கா? காங்கிரஸ் ஒன்றும் பெரிய கட்சி இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ஊருக்கு 2 பேர் கிழவன் கிடப்பான், அது பெரிய கட்சியா? ஊர் ஒட்டுமொத்த ஊரே தேவைக்காக
சார்? அது கூட்டணி வச்சு எப்படி சார் தவெக ஜெயிக்குங்கிறீங்க?
நான் தேசிய அளவில் ஒரு கட்சி தேவைப்படுதுல்ல.
இப்போ நீங்களே சொல்றீங்க தேசிய அளவில் ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஓட்டர்ஸே இல்லைங்கிறீங்க, ஓட் பேங்கே இல்லைங்கிறீங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் அவங்களுக்கு என்ன இருக்குது? நான் ஆமாம், அதான் உண்மை. தனிச்சு நின்னா காங்கிரஸ் எத்தனை சீட்டு, கவுன்சிலர் சீட்டு, கவுன்சிலர் கூட ஜெயிக்க மாட்டாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? மத்தியில் வந்து ஒரு கூட்டாட்சி, மாநிலத்திலையும் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டு வரணுங்கிறது விஜயனுடைய பெருத்த கனவு. அந்த அடிப்படையில் காங்கிரஸோட அவங்க இணையணும், அல்ல காங்கிரஸ் வந்து இவங்களோட இணையணும்னு பேசுகிறாங்க. 75 ஆண்டு காலம் பவள விழா, அந்த விழா, இந்த விழாலாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்கள, ஏன் தனியாக நின்று தான் நீங்கள் வெற்றி பெற வேண்டிய உங்களால் முடியாத வாய்ப்பு இல்லையா? இது 25 வருஷம் ஆட்சி ஆண்டு இருக்கிறீங்க, மக்கள் நன்மதிப்பை பெற்றமும் பேசிக்கிறீங்க, தனியாக நின்று ஜெயிக்க வேண்டியதானே?
இல்லை, திமுக தான் கூட்டணி கூப்பிடுதா சார் வாங்க வாங்கன்னு?
யார்?
விசிகா, காங்கிரஸ் எல்லா கட்சியையும் எப்படி சார்?
சரி, வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே?
திமுக வேண்டான்னு சொல்லட்டும், ரொம்ப சந்தோஷம்.
இல்ல சார், என்னோட கேள்வி என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
25
இப்ப விஜய் வந்து தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் மச்சனே தான் வச்சிருக்காரு சார்.
என்ன குற்றம்?
இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருல்ல, என் குடும்பத்தையே அவர் தான் பிடிச்சிருக்காரு, எனக்கு எங்க அப்பாவுக்கு உறவே அவர் தான் பிடிச்சாரு, அவர் எங்கெங்க போனாருன்னு தெரியும்.
ஏங்க என்ன குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க? ஆ சரி, உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனை உருவாக்குனாரு. அப்போ அப்பா சொத்து உங்கள்கிட்ட தானே இருக்குது, அதை ஏன் பிரிக்கல? அதை வருஷம் பிரித்து விட்டாரா?
இல்ல அதுதான் சொல்றாரு, அதுதான் மறைமுகமா சொல்றாரு சார்.
சும்மா இதெல்லாம் அரசியலுங்க. இது எல்லாமே அது ஒரு குடும்ப அரசியல், மார்ட்டின் குடும்பத்து அரசியல். அது ஆதவ் அர்ஜுனா அந்த வீட்டில் பொண்ணு எடுத்தாருங்கிறதுக்காக வந்து குற்றவாளியா நீ காட்ட முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவர் குற்றவாளின்னு சொல்லல சார், ஒரு ஆளு விமர்சனம் வைக்கிறாங்க, விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
ஆ நீங்கள் தானே சொல்கிறீங்க, நீங்கள் தானே சொல்கிறீங்க. இதுவரை ஆதவ் அர்ஜுனா மீது எந்த காவல் நிலையத்தில் குற்றப்பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர்? தன் உழைப்பால் சிந்தித்து என்ன கரூர் சம்பவத்தில் அவருக்கு என்ன வழக்கு?
வழக்கு போயிட்டு இருக்கு சார் கரூர் சம்பவத்துல. அவர் தான் எதிர்மறையான ஒரு ட்வீட் போடுறாரு, அதை நீக்கியிருக்காரு.
நீங்களாக ஒன்றை பிரச்சனை கிளப்பாங்க. ஏங்க அது என்ன?
இல்ல அதை ஏன் சார் ட்வீட் போடணும், அதை ஏன் நீக்கணும்னு கேட்கிறேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, அந்த ட்வீட் போட்டது சரியானது தான். ஆனால் அந்த கருத்தியல் ரீதியாக போகிற போது ஒரு எதிர்ப்பு வரும்போது நீக்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
நீதிபதியே கேட்கறாங்க.
என்ன
அதற்கு ஏங்க நீங்க எப்படிங்க ஒரு ஜென்சி புரட்சி மாதிரி ஒரு புரட்சி வெடிக்குன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? ஒரு மக்கள் வந்து
இப்போ நான் கேட்குறேன், ஈழ புரட்சி மாதிரி தமிழ்நாடு ஒரு காலத்தில் வெடிக்கும்னு நான் சொல்கிறேன், அது குற்றமா? வெடிக்கும்னு சொல்கிறது என்னங்க? என்ன அது எப்படி குற்றமாக இருக்க முடியும்? அவர் பேசுனா நான் என்ன கேட்குறேன்னா, சம்பவம் வேறு, அவர் ட்விட்டரில் வெளியிட்டது வேறு.
ஒரு சம்பவம் நடக்கும் போது அது கிளப்புறதா சார்?
அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் சொன்ன கருத்தியல் வேறு, இங்கே நடந்த சம்பவம் வேறு. இப்போ நான் கேட்குறேன், கரூர் சம்பவத்துக்கு என்ன தவெக தான் பொறுப்பா? யார் பொறுப்பு? அது சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, விரைவில் வெளிச்சத்துக்கு வரும், நாரி போயிருவியே.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? நான் யார் குற்றவாளிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, மக்கள் தீர்மானிக்கிற இடத்துக்கு வந்திருக்கனால. நீதிமன்றம் அப்புறம் உயிரிழந்தவர்களுடைய இல்லத்திலேயே தன் உயிராக விஜயை தன் பிள்ளையாக ஏந்தக்கூடிய சூழலை தமிழ்நாட்டு அரசியல் தளம் தவெக உருவாக்கி இருக்கிறது என்றால், ஏங்க தான் வீட்டில் செத்ததுக்கு பிறகு நீ தாண்டா கொன்னுட்டான்னு சொல்லி போகாமல் இருக்க வேண்டியதானே அந்த குடும்பம். ஏன் சென்றது? என்ன சொன்னது? என் வீட்டு பிள்ளையாக நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பார்க்கிறோம், விஜய் தலைவரை பார்க்கிறோம் சொல்ல, இதை விட உலகத்தில் வேறு ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா உங்களால்?
எப்படி சார் 20 லட்சம் கொடுத்ததுக்கு அப்புறமா எப்படி சார்?
20 லட்சமெல்லாம் இல்லைங்க கொடுத்தது. நான் கேட்குறேன், 20 லட்சம் கொடுத்தது குற்றமாப்ப? கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கு நீங்கள் அரசு நிதியிலேருந்து 10 லட்சம் கொடுக்குறீங்க, அப்புறம்
அது குற்றம் சொல்லலை சார். 20 லட்சம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வார்த்தையெல்லாம் வருதேன்னு சொல்ல வரோம்.
அதெல்லாம் கிடையாது. மக்களே பேச விடலையே, அப்பயே பேசினா.
அப்பயே சொல்லிட்டாங்களா?
நான் என்ன கேட்குறேன்னா, எந்த ஒரு மீடியாவிலையாவது பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் விஜய் காரி துப்பி வரலாறு உண்டா? 20 லட்சம் கொடுக்குறதுக்கு முன்னாடி உண்டா?
ஒரு பெண்மணி பேசியிருக்காங்கல்ல
எங்க அது ஒன்று, அது திமுக கிட்ட காசு வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அது அது ஏன்னா அதுக்கு 30 லட்சம் கொடுத்துருப்பாங்க.
திமுகவா சார்?
கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இங்கே இவர் 20 லட்சம் கொடுத்துட்டார்ல, ஒரு குடும்பத்துக்கு 30 லட்சம் ஒன்றும் குறைஞ்சு போக போகிறது இல்லை. ஏழை கட்சியாக இருக்கிற, நான் என்ன கேட்குறேன்னா, ஏழ்மையான கட்சியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் தலா 50,000 கொடுத்துருக்க, உங்களுக்கு அந்த துப்பு கூட கிடையாதா?
தவறு தான். கடைசி ஒரு நேர்காணல பேசியிருக்கான்.
சொல்லுங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் தவெகவை தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்திருப்பதை இன்னைக்கு தாங்கிக் கொள்ள முடியாத ஆளுங்கட்சி அல்லது எதிர்கட்சிகள் என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்து போய் நிற்கிறார்.
இல்லை சார், இப்போ ஜோ சார்லஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா, திமுக தான் ஆதவ் அர்ஜுனா தவிகக்குள்ள உள்ள அனுப்புங்கிறாரு. இதுல பிஜேபி எங்கே சார் வந்துச்சு?
அவங்க அம்மா என்ன கட்சி?
ஸோ பிஜேபி இருக்கிறனால தான் தூண்டி விடுறாங்கன்னு சொல்லிட்டீங்களா? அப்படி
ஆமாம், ஏன் தூண்டக்கூடாது ஒரு குடும்பத்துக்குள்ள?
பிஜேபி தூண்டி விடுது.
ஆமாம், இல்லைன்னா உன் சொத்தை பறிச்சிருவோம், உன் பணத்தை பறிச்சிருவோம்னு மிரட்டியிருப்பான். சரி, பணம் முக்கியமாக மைத்துனன்?
இல்லை, அவர் குற்றச்சாட்டு ஒத்துக்கிறீங்களா சார்? திமுக தான் ஆதவ் அர்ஜுனா தவெகக்குள்ள அமைச்சிருக்கு அப்படிங்கிறத ஏத்துக்கிறீங்களா? அப்படி
ஏங்க, இதெல்லாம் கற்பனை வாதங்க. கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. விசிகாவிலிருந்தே அவர் கடுமையாக திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. மன்னராட்சி முறைன்னு சொல்கிறாரு. அவரை போல் நான் கேட்குறேன், அந்த கரூர் பிரச்சனைக்கு பின்னணியாக இருக்கிற செந்தில் பாலாஜி எவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவுக்கு சப்போர்ட்னா ஏன் விமர்சனம் பண்ணணும்? தமிழ்நாடு முதலமைச்சர் மேலே எவ்வளோ காழ்ப்புணர்ச்சியோடு அவர் பேசினாருங்க தெரியும். இதே இந்த கற்பனை வாதங்கள் இருக்குல்ல, இது எதுக்கு தெரியுமில்ல உருவாக்கப்படுகிறது? வளர்ந்து வருகிற தலைவர்களை காலி செய்வதற்காகவே உருவாக்கப்படுகிற தத்துவம்.
இல்லை, இப்போ திரு ஆதவ் அர்ஜுனா மேலே எனக்கே ஒரு டவுட் இருக்குது சார். கடைசியாக நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு, 10 வருஷமா நான் வந்து திமுக காண்டி வேலை செஞ்சேன், அது பண்ண மிகப்பெரிய தப்புங்கிறாரு. இன்னொரு விஷயமா தவெக தலைவரை போட்டு உடைச்சிட்டாரு. கடந்த தேர்தலில் வந்து விஜய் வந்து திமுக காண்டி பிரச்சாரம் பண்ணாரு, அந்த சகப்பு கருப்பு அந்த சைக்கிளை ஓட்டி போனால திமுகக்கான பிரச்சாரம் அப்படிங்கிற சொல்லிட்டாரு சார். இப்போ இதுக்கு மேலே வேற என்ன அவனை திமுக தான் ஆதவ் அர்ஜுனா தவிகக்குள்ள அமைச்சிருக்குங்கிறதுக்கு வேற என்ன ஆதாரம் வேணுங்கிறேன்.
ஏங்க, செஞ்சதை சொல்லியிருக்கிறாரு. கருப்பு சிவப்பு வண்டியில் மீதி வண்டியில்
அப்போ திமுக பிரச்சாரம் உண்மைதானே சார்? விஜய்
பண்ணியிருக்கலாம். அவர் நடிகராக இருக்கும்போது பண்ணியிருக்கலாம். அதில் என்ன இருக்குது?
நடிகர் இப்போதான் சார் சமீபத்தில் 2021 தேர்தலில் சார் சொல்லியிருக்காரு.
21ல் நான் என்ன கேட்குறேன்னா, திமுக வந்து கெஞ்சிருக்கும், நாங்கள் தோக்குற நிலமையில இருக்குது, நீங்கள் அந்த ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னா, அவர் கருப்பு சிவப்பு கலர் பொறுத்து அந்த மிதி வண்டி எடுத்துகிட்டு சுற்றினார். அது ஒரு விளம்பரமா அவர் சொல்கிறார் கேட்குறேன்.
இல்லை, நாங்கள் கூட ஏதோ பெட்ரோலோட ஏறி போச்சு, அதோட எதிர்ப்பாக தான் திரு விஜய் அவர்கள் சைக்கிளில் போறாரு அப்படின்னு தான் அன்னைக்கு சோசியல் மீடியாவில் எல்லாரும் பேசப்பட்டது.
ம்
நான் கூட பேசினேன்.
ம்
ஆனால் அன்னைக்கு அப்படியே மாற்றி பேசுறாரு ஆதவ் அர்ஜுனா. அப்போ ஏன் திமுக ஆதவ் அர்ஜுனா தவிகக்குள்ள அமைச்சிருக்க கூடாது?
நீங்கள் சும்மா அந்த இல்லை அக்கா, இதெல்லாம் நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சுல்ல?
நீங்க தனித்தே நின்னுங்க, அப்போதான் நாங்கள் ஜெயிக்க முடியும். வரட்டும், அதை இருக்கதான் செய்யும், இருக்கதான் சார் செய்யும்.
ஆ, இத்தனை வருஷம் ஆண்டிங்கல்ல, ஆண்ட கட்சி, அதிகாரத்தை கைப்பற்றிய கட்சி, 1000 லட்சம் கோடிகளுக்கு மேலே கொள்ளையடித்த கட்சி, ஏன் பயப்படுறீங்க?
இன்னைக்கு தவிர்க்க முடியாத கட்சியா இப்போ நீங்களே சொல்றீங்க தவெக வந்துருச்சு, நான் இல்லைன்னு சொல்றேன், மாற்று கருத்து இல்லை.
நீங்கள்
அந்த பயம் இருக்குதானே சார் செய்யும் ஆளுங்கட்சிக்கு. ஏதாவது ஒரு கூட்டணி வச்சா அவ்வளோதான், நம்மளுக்கு எதிர்ப்பு வந்துடும்.
நீங்கள் எப்படி இருக்கு தெரியுமில்ல, இந்த தேசத்தை ஆண்டுட்டிய இன்னமும் ஆளணும்னு துடிக்கிறீங்க. அது யார் இடையூறு வந்தாலும் உடனே ஏ டீமு பி டீமுன்னு பேசுகிறீங்க. இப்போ அரசியலில் அன்னைக்கு திமுகவிற்கு கருப்பு சிவப்பாவது தேவைப்பட்டது விஜய்கிட்ட, புரியுதுங்களா?
ஒரு ஆதவ் அர்ஜுனா வந்து இப்பேற்பட்ட ஆளு, கிட்டத்தட்ட ஒரு சகுனி மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
யாரெல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஆதவ் அர்ஜுனா ஏன் வச்சுக்காதீங்க, விஜய் ரொம்ப ஆபத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் ஒன்று சொல்லவா? இத்தனை லட்சம் கோடிகளை சம்பாதித்து ஒரு குடும்பம் வைத்திருக்கிற இந்த சூழலில் இந்த சார்லஸ் யாருன்னு எங்கேயாவது போய் கேட்டால் தெரியுமா?
தெரியாது.
ஏன் நீங்கள் செய்த செயல் ஆனால் ஆதவ் அர்ஜுனா தன் உழைப்பால் உயர்ந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனானா மூளை முடுக்கெல்லாம் விஜயோட துணைக்கு துணையாக நிற்கிறாரு. அவர் தானே ஆதவ்னு ஒரு பச்சை குழந்தை பேசுகிற இடத்திற்கு அவருடைய புகழ் வளர்ந்திருக்கிறது என்றால் அந்த புகழை பொறுத்து கொள்ள முடியாத பணம் வைத்திருக்கிற இவர்கள் போலியாக பாஜகவினுடைய உதவியோடு பழிதீர்க்க பார்க்கிறார். இது புரியாமல் நீங்களும் கேள்வியை கேட்டுக்கிட்டு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனா என்கிற ஆளுமையை இனிமேல் எந்த கொம்பனாலும் அவருடைய தகுதியை குறைத்து மதிப்பிட முடியாது.
இல்லை சார்,
ஏன்னா அவர் இருக்கிற இயக்கம் தமிழக வெற்றி கழகம். இன்னும் சொல்லப்போனால் அவர் அதெல்லாம் சும்மா தலைவருடைய இட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டு இயக்கம் எதை சொல்லுகிறதோ அதை செய்கிற இடத்தில் முதல் தொண்டனாக களப்பணியாற்றுகிறார்.
ஆதவ் அர்ஜுனா விஜயை தூக்கி சாப்பிட்றாரு அப்படிலாம் சொல்றாருல்ல.
அது பொறுத்து கொள்ள முடியாமல் நான் கேட்குறேன், திமுகவுக்கு 510 கோடி கொடுத்த குடும்பம் தானே இந்த குடும்பம்.
ஆமா, பாஜக கொடுத்துருக்கு, காங்கிரஸ் கொடுத்துருக்கு, எல்லாத்தையும் கொடுத்துருக்கு.
நான் கேட்குறேன், கொடுத்துருக்குல்ல, ஏன் அந்த கட்சிகளெல்லாம் தூண்டி விட்டுருக்கக்கூடாது மார்ட்டின் குடும்பத்தை? அதை பற்றி பேசுவீங்களா? நான் சொல்கிறேன் இப்போ குற்றச்சாட்டை
அதான் சார் சொல்றாரு, திமுக தான் ஆள் அனுப்பிச்சிருக்கு. ஆதவ் அர்ஜுனா இந்த தவெக அனுப்பிச்சது திமுக தான்ங்கிறாரு.
நான் சொல்கிறேன், திமுக தான் ஆதவ் அர்ஜுனா பேரை கலங்கப்படுத்துவதற்கு மார்ட்டின் குடும்பத்தை இன்னைக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கு. நீ அவனை கலங்கப்படுத்து. ஏன்னா 510 கோடி அந்த கட்சி வாங்கியிருக்கல. அவர் நான் சொல்லலை, அவர் தான் சொல்கிறார். காங்கிரஸ் வாங்கியிருக்கல 500 கோடி, பிஜேபி வந்து 1000 கோடிக்கு மேலே வாங்கியிருக்கு. ஏன் அவங்க சொல்லியிருக்கக்கூடாது? இத்தனை கோடி வாங்கின அந்த உறவுகள் ஆதவ் அர்ஜுனாவை டம்மி பண்ணுன்னு ஏன் பேசியிருக்கக்கூடாது சொல்லுங்கள்? நான் சொல்கிறேன், திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டு சேர்ந்து கொண்டு ஆதவ் அர்ஜுனாவை காலி பண்ணுவதற்கான திட்டத்தை தொடங்கியிருப்பது மார்ட்டின் குடும்பத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாள செல்வாக்கு வச்சிருக்க திரு விஜய் அவர்களுக்கு ஆதவ் அர்ஜுனா தேவைப்படுறாரு அப்படி சார்?
நிச்சயமா.
இப்போ ஆதவ் அர்ஜுனா இல்லாம விஜயால செயல்பட முடியாதா?
ஏன் செயல்படணும் இல்லை?
அந்த அளவுக்கு மாறிச்சான்னு கேட்கிறேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஆதவ் அர்ஜுனா என்கிற ஒரு ஆளுமை தன் கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்களில் ஒருத்தர். எண்ணற்ற தலைவர்கள் அங்கே இருந்தாலும் அவரும் ஒரு தலைவராக இன்றைக்கு இருக்காங்க. ஒரு கட்சிக்கு பல தலைவர்கள் இணைந்து செயல்பட்டால் தான் அந்த இயக்கம் வலுவாக நிற்க முடியும். விஜய் என்கிற பேராற்றல் மிகுத்த பெருந்தலைவன் இயக்கத்தை நடத்திடலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் வேணும்ல. அதுக்கு முதன்மையான அல்லது இரண்டாவது மூன்றாவது இடங்களில் பல தலைவர்கள் இருக்கிற இடத்துல இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக பல தலைவர்கள் இணைந்து தான் விஜயை இன்றைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக தேவைப்படுவார்.
இப்போ விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனா தேவைப்படுறாரு.
ஏன் கட்சிக்கே தேவைப்படுறார். என்னப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன எப்படியாவது தவெக வந்து ஆதவ் அர்ஜுனா வெளியாக்கிட்டா தவெக காலின்னு நினைக்கிற மனோபாவம் உங்களுக்கு வந்திருக்கிறது.
நான் அதான் கேட்கிறேன் சார், இப்போ ஆதவ் அர்ஜுனா இல்லாம தவெக செயல்படாதான்னு கேட்கிறேன்.
ஏன் செயல்படாது? செயல்படும். ஆனால் தவெகவில் ஆதவ் அர்ஜுனா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போகும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா 100% தேவைப்படுகிறார்.
திரு முகில் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஆதரவாளர் எப்படி சார்? ஏன்னா இப்போ இன்னைக்கு அவர் குடும்பமே வந்து இன்னைக்கு எதிர்ப்பா நிற்கிது திரு ஆதவ் அர்ஜுனாவுக்கு. ஆனால் நீங்க வந்து ஆதவ் அர்ஜுனா முட்டு கொடுக்குறீங்களே எப்படி சார்?
இது முட்டு கொடுப்பதல்ல, அன்பானவர்களுக்கு அன்பாய் நடந்து கொள்வது. அவர் சார்ந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் ஒரு தமிழர்களை தலை தூக்குகிற அரசாக அமைய இருப்பதற்கு தூணாக நிற்கப் போகிறார்கள். அந்த தூண்களுக்கு ஒரு தூணாக ஆதவ் அர்ஜுனா இருப்பதால் நான் ஆதவ் அர்ஜுனாவை துதிபாடவில்லை, ஆதரிக்கவில்லை. அவருடைய நற்பண்புகளை ஏற்றுக்கொண்டு நல்ல மனிதர் வளரட்டும், இந்த மனிதர்கள் தவெகவில் இருந்து அந்த தவெகவை வளர்த்தெடுக்கட்டும் என்கிற பெருத்த நம்பிக்கையோடு தான் நான் ஆதவ் அர்ஜுனாவை பற்றி நான் பேசுகிறேனே ஒழிய, என்ன ஆதவ் அர்ஜுனா வந்து தனிப்பட்ட ரீதியில் எனக்கு என்ன கோடிகளில் கொட்டி கொடுத்துருக்கிறாரா? கொட்டி கொடுத்தாலும் நான் வாங்கிடுவேனா சொல்லுங்கள்? அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல. ஆக ஒரு நல்ல மனிதர் வளர்ந்து வருகிறார், ஒரு நல்ல இயக்கத்தில் இருந்து வளர்த்தெடுக்கிறார். அந்த இயக்கத்திற்கும் பெருமை, அவருக்கும் பெருமை. அது தலைவர் விஜய் இருக்கிறவர்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.